இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினான்காம் தேதி இருபத்தி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையாகின்ற பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, உங்களுடைய மனதிற்கு என்னென்ன விஷயங்கள் சரின்னு படுதோ அது எல்லாமே ஓப்பன் அப்பா பேசக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகள் நிவர்த்தியாகும், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும், குடும்பத்துல ஒரு முக்கியமான சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததா ரிஷபராசி. ரிஷபராசிக்கு தாய்வழி உறவுகள் முழுமையான ஆதரவை தரக்கூடிய ஒரு சூழலையும் இன்றைய நாள் ஏற்படுத்தி தருகிறது. அதே போல உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் பூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழல். உங்ககிட்ட இந்த இந்த திறமைகள் எல்லாம் இருக்குதுன்னு மற்றவர்கள் பார்த்து வியக்கும்படியாக இன்றைய நாள் உங்களுடைய செயல்பாடு இருக்க போது, வண்டி வாகனம் வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு ஆதாயமான சில சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழலை சொல்கிறது. உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது மேம்படக்கூடிய ஒரு அமைப்புகளையும் சொல்கிறது. எந்த ஒரு காரியம் தொட்டாலும் அது முழுக்க முழுக்க வெற்றியை தரக்கூடிய ஒரு அமைப்பாக மாறுகிறது. மேலும் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழில் செய்யலாம், ஒரு பொருளாதார விஷயங்களை ஒரு காசை முதல்ல ஒரு இதுல முடக்கலாம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போகலாம், தொழிலை விரிவுபடுத்துங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இன்றைய நாள் உங்கள் மனதிற்குள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததான் மிதுன ராசி. சகோதர வழி தேவையில்லாத செலவுகளும் அலைச்சலையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. அக்கம் பக்கத்தினர் மூலமாக அதீத மன அழுத்தத்தை உணர வேண்டிய ஒரு சூழல். உடலுக்கும் மனதிற்கும் ஓய்வு தேவை என்பதை உணரக்கூடிய ஒரு அமைப்பாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள் எந்த விதமான புது முடிவுகளும் எடுக்க வேணாம். புது மாற்றங்கள் இன்றைய நாள் செய்யாமல் இருப்பது நல்லது. அப்படி புது மாற்றங்கள் ஏதாவது செய்யும் போது அது உங்களுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு பொசிஷனை தராது. தேவையில்லாத அலைச்சலையும் செலவுகளையும் மட்டுமே தரும். அப்போ ஏன்டா இந்த மாற்றத்தை செஞ்சோம், ஏன் இந்த விஷயத்திலிருந்து பேக்கடிச்சு வேற விஷயங்கள் அந்த மாற்றத்தை ஏன் செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ள போட்டு உறுத்திக்கிட்டே இருக்கும் இன்றைய நாள். அப்போ புது மாற்றங்களை தவிர்க்க வேண்டிய ஒரு நாளா இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை குறைச்சிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்றைய நாள் உண்டு. முக்கியமா சகோதரம் மற்றும் மாமனார் அப்படிங்கிற உறவு கிட்ட கொஞ்சம் விலகியே இருக்க வேண்டிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததா கடகராசி. கடகராசி உங்களுடைய பேச்சிற்கு மதிப்பு கூடக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. நீங்க என்ன சொல்றீங்களோ அதை அப்படியே பின்பற்றக்கூடிய நபர்கள் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நண்பர்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. பாலிய நண்பர்களை பார்த்து பேசி மகிழக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடை தாமதங்கள் நிவர்த்தியாக போது குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சம்பவம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு காரியம் தொட்டாலும் அதுல கண்டிப்பா வெற்றி. அந்த வெற்றி உங்களுடைய பேச்சினாலும் உங்களுடைய நடவடிக்கையினாலும் கிடைக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்து இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்த சிம்மராசி. சிம்மராசிக்கு இன்று உங்களை யாருமே அசைக்க முடியாது. அப்படி ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். தொழில் சார்ந்த விஷயங்களாகட்டும் எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் தொட்டாலும் அதுல ஃபைனலா உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது நிச்சயிக்கப்பட்ட ஒன்றாக மாறக்கூடிய ஒரு அமைப்பா இருக்குது. எதிர்ப்புகள் அப்படிங்கிறது உங்களை கண்டு அஞ்சி பயந்து நடுங்கி உங்களை விட்டு ஒரு அடி தள்ளி நிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாள் துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததா கன்னி ராசி. கன்னி ராசிக்கு இன்றைய நாள் பொறுப்புகள் சற்று அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். அந்த பொறுப்புகள் அதிகரிக்கிறதுனால தேவையில்லாத அலைச்சலையும் செலவுகளையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. மேலதிகாரிகள் உங்களுக்கு ஒரு விதமான அழுத்தத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. தாய் தந்தையினுடைய உடல்நிலையை சீராகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. தந்தை வழி சொத்து சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான முடிவுகளை இன்றைய நாள் அது சம்பந்தமான விஷயங்களை பார்க்க முடியும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததா துலா ராசி. துலா ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, புதுசா எந்த விஷயத்தையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. லாபம், இது செஞ்சா எனக்கு நல்லா நிறைய லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திடீர் அதிர்ஷ்டங்களை நம்பி சில நேரங்கள்ல நம்ம நம்மளை அறியாம ஏமாந்துருவோம். அப்படி ஏமாறக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. அப்போ புதுசா லாபம் கிடைக்குது, பெரிய விஷயம் நம்ம செய்ய போறோம் அப்படிங்கிறத மனசுல நினைச்சிட்டு தேவையில்லாம அதீத பேராசைகளை வளர்த்து கொண்டு சில விஷயங்களை செய்யும் போது அதன் மூலமாக உங்களுக்கு தொந்தரவுகளும் எதிர்ப்புகளும் மன அமைதி குறைவதும் ஏமாற்றமும் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது. இயல்பா எது பிராக்டிக்கலா சாத்தியமோ அதை மட்டும் நீங்க பார்த்தா போதுமானது. சாத்தியப்படாத விஷயங்களுக்குள்ள இறங்கும் போது கண்டிப்பா மன அழுத்தத்தை தந்தை தீரும். அது ஒரு ஒரு ஆண்மகனாலதான் அது நடக்க போகுது, தந்தை வயது ஒத்த நபர்களாலதான் நடக்க போகுது அப்படிங்கிறத மைண்ட்ல உள்வாங்கிக்கங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவதனால இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததா விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, தொழில் சார்ந்த எண்ணம் சிந்தனை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே அதிகரிக்கிறதுக்கு என்னென்ன வழி, அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிற யோசனை இன்றைய நாள் அதிகரிக்க போகுது. அதே போல இன்று உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள்ல யாரு உங்களை எதிர்த்து நின்னாலும் அவங்கள ஈஸியா ஜெயிச்சுட்டு அடுத்த கட்ட வேலையை பார்த்து போய்கிட்டே இருக்க போறீங்க. நல்லதொரு மாற்றம் இன்றைய நாள் உங்களுக்கு உருவாக போகுது. வாழ்க்கை துணையின் வழி சற்று சின்ன சின்ன குழப்பங்களும் சண்டை சச்சரவுகளும் ஆவேசமான பேச்சுக்களும் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. வாழ்க்கை துணையை அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்றைய நாள் உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்தது தனுர் ராசி. மேலதிகாரிகள் மூலமா தேவையில்லாத டென்ஷன் பிரஷர் எல்லாம் இன்றைய நாள் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. வயது மூத்த நபர்களை அனுசரிச்சு போகணும், அவர்கள் சொல்லக்கூடிய அட்வைஸை கேட்டு நடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. ஆனா எதிர்ப்பு, போட்டி, பந்தயம் இன்னைக்கு வந்துருச்சுன்னா தனுசு தான் இன்னைக்கு வெற்றி பெறும். யாரு இடையில நின்னாலும் அதை பத்தி கவலையே விடாத அடிச்சு நொறுக்கிட்டு போயிட்டே இருக்க போறீங்க இன்னைக்கு. அப்போ வேலையில தீயா இருக்க போறீங்க. வேலையில உங்களை மாதிரி வேலை செய்யக்கூடிய நபர்கள் எங்க கம்பெனிலேயே இல்ல அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய அந்த வேலைக்கு உண்டான ஆற்றல் இங்கு இன்று உங்ககிட்ட இருக்கும். எதிர்ப்புகளை ஜெயித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுகிறது. வேலைக்கு சூப்பரான நாள். மேலதிகாரிகளை சற்று அனுசரிச்சு போகணும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. மேலதிகாரிகள் சொல்லக்கூடிய அட்வைஸ் அப்படியே கேட்டு செய்யும் போது எதிர்ப்புகள் உருவாகுது. மேலதிகாரிகிட்டயே எதிர்ப்பு வருது, வயது மூத்த நபர்கள்ட்டயே எதிர்ப்பு வருது. சோ அதுல மட்டும் கொஞ்சம் கற்பணிக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு. தந்தை மகனுக்கு உண்டான உறவு நிலையில சற்று விரிசல் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததான் மகர ராசி. மகர ராசிக்கு இன்றைய நாள் மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை எல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற ஆசை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். ஆனா உங்க மனசுல ஒரு விஷயம் படுது இல்லையா, அதை வெளியில சொன்னாலே பிரச்சனை வந்துடும். ஏன்டா இது இந்த விஷயத்த போய் இவங்ககிட்ட சொன்னோம், நம்ம ஆசாசியா வந்து சொன்னா அதை ஒரு பெரிய குத்தமா எடுத்துக்கிட்டு இப்படி சண்டை கட்டுறாங்க, இப்படி பேசுறாங்களே அப்படின்ற ஒரு மனக்கவலை இருக்கும். அதனால இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்களை ஆசாபாசங்களை வெளிப்படுத்தாமல் இருப்பது நூறு சதவீதம் உங்களுக்கு நன்மையை தரும். ஆனா இன்றைய நாள் என்னன்னா, மனசுக்குள்ள ஒரு விஷயம் இருந்ததுன்னா அதை உங்களால தக்காட்டி வைக்க முடியாது. எப்படியாவது ஓ போட்டு உடைக்கணும் அப்படின்றத முடிவு பண்ணுவீங்க. சோ அந்த ஒரு விஷயத்துல மட்டும் கவனமா இருந்தா போதுமானது. குழந்தையினுடைய உடல்நிலையில ஆரோக்கியத்துல அக்கறை தேவை. இன்றைய நாள் மனசு கொஞ்சம் குழப்பமான ஒரு சூழ்நிலையில தான் இருக்கும். நிதானம் தேவை எந்த ஒரு செயல் செய்யும் போதும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. அடுத்ததா கும்பராசி. கும்பராசிக்கு உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் பூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. நண்பர்கள் மூலமாக தேவையான உதவிகள் கிடைக்கும். இன்றைய ஒரு நாள் மட்டும் நண்பரோட வாகனத்தை பயன்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இல்ல உங்க வாகனத்தை உங்க நண்பர் ஓசு வாங்கிட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தாய் வழி உறவுகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். உங்களுடைய திறமை மற்றவர்கள் கண்களுக்கு நல்லா பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி இன்றைய செயல்பாடு உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்க போது உறவுகளுடைய ஆதரவு கிடைக்கும். புது புது உறவுகள் உங்களை தேடி வந்து பேசக்கூடிய ஒரு அமைப்பு, இல்லைன்னா ரொம்ப நாள் பார்த்து பேசாம இருக்கக்கூடிய உறவுகள்கிட்ட பார்த்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டாகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. அடுத்ததா மீனராசி. மீனராசி இன்று எதிர்ப்புகளை போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. எதுவுமே நம்மளால முடியாதுன்னு நினைச்சாதான் பிரச்சனை. என்னால முடியும் அப்படிங்கிற ஒரு துணிச்சல் இருக்கு இல்லையா, அந்த துணிச்சல் இன்று உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. அக்கம் பக்கத்தினர் மூலமாக சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்தாலும் இறுதியில் அது உங்களுக்கு வெற்றியாகவே மாறக்கூடிய ஒரு அமைப்பு. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள் சற்று குறையக்கூடிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவதனால இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.